மனிதனாக பிறந்த பின்னும் இல்லை, மனிதனுக்குள் இப்போ ஒரு எறும்பு நசுக்கிறோம் என்றால் அந்த உயிர் நம் உடலுக்குள் வந்து விடுகின்றது. நசுக்கும் போது அது எப்படி துடித்ததோ அந்த உணர்வுகள் வெளிவரும். நாம் ரசித்திருப்போம். அது அந்த உணர்வை நாம் நுகர்ந்திருந்தால் அது எப்படி அதனுடைய வேதனைப்பட்டதோ அந்த வேதனையும் நமக்குள் வரும். ஆனாலும் அந்த எறும்பின் உயிர் மனிதனாக பிறக்கும் தகுதி வருகின்றது. ஆக எறும்பாயிருந்து மனிதனால் நசுக்கப்பட்டு இங்கே உடலுக்குள் வரப்படும் போது இதை போல தாய் கருவிலே அந்த அணு மனிதனாக உருபெறும் தகுதி வந்தாலும் தாய் உற்று பார்த்து வேதனைப்படுவரை உற்று நோக்கினால் அந்த வேதனை உணர்வுகளுக்கு ரொம்ப சீக்கிரமாக எடுத்து அந்த குழந்தைக்கும் அந்த வேதனைப்படும் உணர்வின் அணுக்களாக மாற்றி விடுகின்றது. மனிதனாக பிறக்கும் தகுதி வந்தாலும் தாய் கருவிலே வரும்போது இப்படி வந்து விடுகின்றது. இதை போன்று நமது வாழ்க்கை நாம் திரும்ப திரும்ப மனிதனா பிறந்து பூச்சியா பிறந்து பறவையா வரக்கூடிய இந்த நிலையைத்தான் நாம் இன்று பார்க்கின்றோம். இது சாகா கலை. நாம் இந்த உடலை எந்தெந்த குணங்களை அதிகமாக வளர்க்கின்றோமோ இந்த உடலை சாவதில்லை. இதை வளர்த்து கொண்ட நிலைகள் இன்னொரு உடலுக்குள் சென்ற பின் அதுவே உருவாக்குகின்றது. மனிதனில் தீமைகளை அனைத்தும் அகற்றிவிட்டு உணர்வினை ஒளியாக மாற்றி அகஸ்தியன் தாய் கருவிலே இருக்கும்போது தாய் மற்ற விஷ இனங்களிலிருந்து தப்பிக்க அது பச்சலைகளை உடலிலே பூசிக்கொண்டதனால் இந்த மனத்தைக் கண்டு மற்ற மிருகங்களோ விஷ ஜந்துகளோ விஷப்பூச்சிகளோ யானையோ வருவதில்லை. ஆனால் அந்த உணர்வு கருவிலே விளைந்த குழந்தைக்கு இது சிறுக சிறுக சேர்ந்து அது வளர்ச்சியாக்கி அந்த குழந்தை பிறந்த பின் அதன் பக்கம் பூச்சி புழு வர்றதில்லை. இந்த மனத்தை கண்டவன் அஞ்சு ஓடும். இப்போது பச்சலையை நம்ம கையில் வைத்து கொண்டால் தேள் கொட்டாது. இப்போ ஈயம் பூசுரமே நமச்சாரம், அதை எடுத்து சுண்ணாம்போட கலந்தோம்னா அது ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகும். தேள் கொட்டிருச்சுன்னா அப்படி நசுக்கி மோந்து பார்த்தோன்னா மேலே ஏறது கீழே இறங்கிடும். அதே சமயத்தில் கொடுக்கு கொட்டின இடத்துல நரம்பு மேலே விழுந்தா அந்த விஷம் இந்த இடத்துல கடுகடுன்னு இருக்கும். அதில் அந்த சுண்ணாம்போட சேர்த்து அந்த நமச்சாரத்தை போட்டு விட்டோம்னா அந்த கடுகடுப்பு இருக்காது, கொஞ்ச நேரத்தான் இருக்கும். விஞ்ஞான அறிவு கொண்டு நீங்கள் டாக்டர் ஒன்று ஊசி போட்டோன்னா அது வேகம் கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும். அப்புறம் இதுக்கு ஒன்றுக்கு டபுளாக வந்து ஐயோ இருப்பாங்க.
இதே போன்று விஷங்கள் அதிகமாக ஏறாதபடி இருக்கப்படும் போது இது பல பச்சளைகள் உண்டு. சிறியானங்க அந்த பச்சளையை வாயில மென்றால் அது கசப்பா இருக்கும். ஆனால் விஷம் இருந்தால் கசக்காது. அது அதிகமாக தின்றுட்டு கசக்கி நல்ல மோந்தோம்னா உடனே அது விஷம் குறையும். ஆக அதே சுண்ணாம்பில் இந்த பச்சையை நசுக்கி கொஞ்ச நேரம் நுகர்ந்து பார்த்தாங்கன்னா மூளைக்கு ஒரு இதை எட்டி அது கீழே இருந்து இறக்கி விட்டுரும். சிறியானங்கைக்கு அந்த பவர் உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு பச்சளைகளுக்கும் ஒவ்வொரு விதமான விஷத்தன்மையை முறிக்கக்கூடிய சக்தி இருக்கு. ஆனா பாம்பு கடிச்சு ஐயோ பாம்பு கடித்து விட்டதே என்றால் அந்த விஷம் நம் உடல்ல ஏறிவிட்டால் அடுத்தாப்படி பாம்பின் நினைவோடு உடலை விட்டு வந்த பின் பாம்பின் உடலுக்குள் சென்று நாம துரிதமா பாம்பா பிறப்போம். இதை விஷத்தை முறிக்கக்கூடிய வல்லமை உண்டு. ஆறாவது அறிவுக்கு கண்டுணர்ந்த ஞானிகள் கூறியுள்ளனர். அது காலத்தால் மறைந்து விட்டது. ஆனால் அதிலிருந்து நாம் மீள வேண்டும் என்ற உணர்வு கொண்டு இருப்பினும் இதை சீராக பயன்படுத்தாது தவறான நிலைகளும் வைத்திய ரீதியிலும் தவறு செய்கின்றனர். எனக்கு தெரிஞ்ச தவறு சக்தி அடுத்தவனுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சி வச்சிடறாங்க. இப்படி காலப்போக்கில் மறைந்து மறைந்து பாட்டி வைத்தியம்னு இருக்கும் முந்தி. அதாவது குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒன்றுச்சுன்னா அதை என்ன செய்யும், பேருற மதத்தை அப்படி நிறுத்தி வாயில் வச்சு பார்க்க, ஓ இதாக இருக்குதா, சரி இன்ன மருந்து கொடுத்தா சரியா போகும். அந்த உடல்ல வரக்கூடிய கை குழந்தைக்கு ஒன்றும் சொல்லவில்லை என்றால் அந்த உணர்வால் வளர்ந்த மலங்கள் வரப்படும் போது எவ்வகை மலமாக மாற்றுகிறது என்று அவர்கள் காண்பார்கள். கொடிய நோய்களாக இருந்தாலும் அவர்கள் ஒரு பச்சளை அரைச்சி கொடுத்தாங்கன்னா சரியா. இப்ப நாம காமாலைக்கு டாக்டராக முடியாது. அந்த காலத்தில் இந்த பச்சளைக்காண்டி காமாலைக்கு அரைச்சி இதை மோந்து பார்க்க சொல்வார். இல்லைன்னா உள்ளங்கையில் அப்படியே தேய்ச்சி விடுவார். இது ஊடுருவிப்புன்னு இது போயிடும். இதே மாதிரி அக்காலங்களில் பச்சளைகள் ஏராளம் உண்டு. அந்த பச்சளையெல்லாம் இப்ப காணவே இல்லை, குப்பைமேட்டில எல்லாம் கிடக்கு. இந்த மாதிரி அதனை பயன்படுத்தினார்கள் நமது பெரியோர்கள். இன்னைக்கெல்லாம் விஞ்ஞானியர் பெரியவங்களும் மறந்துட்டாங்க, நம்மகிட்ட கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன குழந்தைகிட்ட விஞ்ஞானிகள் அதை பார்க்குறாங்க இதை பார்க்குறாங்க, அவங்க வார்த்தை யாரும் கேட்க மாட்டாங்க. ஆகவே பேதிக்கு போக வேண்டும் என்றால் அன்னைக்கு இந்த வைத்திய முறைப்படி ஒரு பச்சளை எடுத்து கையில் தேய்ச்சி விட்டாங்கன்னு போதும், உடனே பேதிக்காயிரும். நீங்கள் மருந்து சாப்பிட வேண்டியதில்லை. இந்த உள்ளங்கையில் எடுத்துட்டு அப்படியே மோந்து பார்க்க சொல்லுவாங்க, இது என்ன இப்படி போனோம்னு மலம் மலம்.
அந்த பச்சிலைகளுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. ஏனென்றால் இது காலத்தால் இவை அனைத்தும் பூராமே மறைந்தே போய்விட்டது. விஞ்ஞான அறிவால் உயிரினங்கள் வளர்ந்த அந்த உறுப்புகளில் உள்ள தசைகளை எடுத்து, இப்ப மாடு என்றால் ஒவ்வொன்றுக்கும் பித்த சுரபிகள் உண்டு. இதே போல ஒவ்வொரு சுரபிகளையும் உள்ள சில இதைகளை எடுத்து கலந்து அது மருந்தாக தயார் செய்கின்றது. விஞ்ஞான அறிவு நேரடியாக கொடுக்கின்றது. ஆனால் இந்த அணுக்களை மாற்றுகின்றது. என்னதான் மாற்றினாலும் நமக்குள் பார்த்த ஊழ்வினை என்ற வித்து நமக்குள் உருவாகி கொண்டே உள்ளது. நாம் பழக்கத்தின் நிலையை கொண்டு எவ்வளவு சுத்தமானவர்களாக இருந்தால் பிறகு தர்மம் செய்யக்கூடியவராக இருந்தாலும் பிறருடன் நாம் எந்த அளவுக்கு பழகின்றோமோ அந்த அளவுக்கு நாம் வீட்டில் இருந்தாலும் அந்த ஆன்மாக்கள் வெளிவரப்படும் போது பழகிய உடல் உள்ளே வந்து விடுகின்றது. இப்படி நம்மை அறியாமலே சொல்லலும் நிலைகளிலிருந்து நாம் மீளுதல் வேண்டும். அப்படி மீள வேண்டும் என்றால் என்ன செய்வது? இதைத்தான் நாம் தெளிவாக தெரிந்து கொள்தல் வேண்டும். இதனை நாம் சாதாரண மக்களும் எளிதில் நமக்குள் அந்த சக்தியை பெறக்கூடிய தகுதியை உருவாக்கி உள்ளார். அதை யாரும் நாம் பின்பற்றுவதில்லை, அதன் வழி நாம் செல்வதும் இல்லை. இப்ப சொன்னாலும் கேட்பதில்லை. எங்கே கேட்கிறோம்? காலையில போய் விநாயகனை போய் இப்படி வணங்க அப்படின்னு சொன்னால் கையில் தொட்டு சொலாம் போட்டு போகிறவங்க உண்டு. போட்டோன்னே இப்படி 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 நான் கரணங்கானத்தில் அடிச்சுட்டு போகிறது உண்டு. இப்படித்தான் நாம் செய்கின்றோம். அந்த விநாயகன் யார் என்று நாம் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. புரியும்படி சொன்னாலும் அன்னைக்கு எழுதிய ஞானிகள் செய்ததெல்லாம் தப்பா என்று வினாக்களை எழுப்புவர். அந்த வினாக்கள் நிலைகளில்தான் இன்று நாம் வாழுகின்றோம். இன்று நாம் கேரளாவில் முரட்டு அரிசியை சாப்பிட்றாங்க, நாம் நைஸான அரிசியை சாப்பிட்றோம். அந்த முரட்டு அரிசியை நாம் சாப்பிட சொன்னால் இதை யார் சாப்பிட்றதுன்னு நாம் வெறுத்து தள்ளுறோம். அவங்க கிட்ட போய் இந்த நைஸான அரிசியை சாப்பிட்டா இதில் என்ன இருக்குது அப்படின்னு இதை தள்ளுறாங்க. அப்போ அவரவர்கள் சுவைத்த உணர்வின் தன்மையே அங்கே உடல்ல வருகின்றது. முந்தியெல்லாம் நாம் இந்த ரேஷன் அரிசி வருவதற்கு முன்னாடி வெறும் ராயரிசி அது இது கம்பு சோளம் இதுகளை தான் சாப்பிடுவோம். கோதுமையை கொடுத்தோம்னா இது எவன் சாப்பிட்றதுன்னு சொல்லுவோம்.
அன்னைக்கு இந்த கோதுமையை கொடுத்து சப்பாத்தி சுட சொல்லி பழக்கி கொடுத்தாலும் அது விலை ரொம்ப சீப்பாகவும் கொடுத்தாங்க ரேஷன் காலத்தில். அதை நாம் சாப்பிட்டு முரட்டுத்தனமாக தண்ணி குடிக்கணும், குடிக்காமல் விட்டுட்டோம். சாப்பிட்டோன்னு உள்ளுக்கு போனோடனே கொஞ்ச நேரத்தில் நெஞ்சு கறிக்கும், ரொட்டி சாப்பிட்டு எனக்கு இப்படி வந்துருச்சுங்க. இருந்தாலும் நாம் அரிசியை நாம் சாப்பிட்டு பழக்கமானால் அதன் வழி அணுக்கள் பிரிக்கிறதுனால் இந்த உணர்வை தான் அதை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஏலம் கொடுத்தோம். பொதுவாக நாம் அதை கொடுக்கப்படும் போது அதை ஏற்றுக்கொள்வதில்லை, எதிர்மறையான நிலைகள் உருவாகின்றது. இதை போலதான் இன்று சிறுக சிறுக சப்பாத்தியை கொடுத்து கடையில் போய் ருசிக்கு சாப்பிட போனோம், இப்படி சாப்பிடணும். இப்போ சப்பாத்தி சாப்பிட பழகிட்டோம். இப்போ சப்பாத்தி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும், தெம்பா இருக்கும், கொஞ்சம் தண்ணி குடிச்சோம்னா தெம்பா இருக்கும். இதே மாதிரிதான் நமது வாழ்க்கையில் பக்தியில் இதை செய்தால் சரியா இருக்கும், அதை செய்தால் சரியா இருக்கும், இந்த உணர்வை ஏற்று ஏற்று அந்த உணர்வின் தன்மையை நாம் அளந்து கொண்டோம். நமக்குள் வரும் தீமையை அகற்றும் முறைப்படி ஆலயத்தை அமைத்தாலும் அந்த முறைப்படி எடுப்பது யாரும் இல்லை. முறைப்படி நாம் அங்கே வைத்திருக்கும் சிலையை நுகர்ந்தோம் என்ற சொன்ன காவியப்படி அந்த எண்ணத்தை எண்ணி நாம் எடுத்தோம் என்றால் நமக்குள் வரும் பல தீமைகளை அகற்றிடும் திறன் நமக்குள்ளே கிடைக்கின்றது. நாம் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்ற நிலை தெளிவாக சொல்லுகின்றது. இப்ப நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் தன்மை திரும்ப திரும்ப எண்ணும் போது அந்த உணர்வின் சக்தி நாம் அந்த வலு கொண்டவர்களாக மாறுகின்றோம். இதன் வழிப்படி நாம் பெறுவதற்காக நாம் மாதம் மாதமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், அடிக்கடியும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதை கேட்டு கேட்டு இந்த உணர்வை நீங்கள் வலுப்பெற்றுக் கொண்டால் நீங்கள் எண்ணியதை உங்களுக்குள் உங்கள் உயிர் தீமைகள் அகற்றக்கூடிய சக்தியாகும். அருண் ஞானி உணர்வு உங்களுக்குள் பெருக்கக்கூடிய நிலையும் உருவாகின்றது. ஆனால் சிறுக சிறுக சேர்க்கும் போது பழமையில் எடுத்துக்கொண்ட உணர்வை மறைத்துவிட்டு அருளின் சுடரை உங்களுக்குள் வளர்த்து அந்த துருவ நட்சத்திரத்தின் வழியில் இந்த உடலை விட்டு அகன்றால் அவர்கள் பிறவியில்லா நிலை அடைந்தது போன்று நாம் அடைய முடியும். அப்படி அடையச் செய்வதற்கும் அந்த சக்தியினை நாம் பெறச் செய்வதற்கும் தான் விநாயகரை வைத்தது. குளத்துக்கரையில் வைத்து முன்னாடி எலியை வைத்து விநாயகருக்கு முன்னாடி ஒரு பக்கம் வேம்பையும் ஒரு பக்கம் அரசையும் வைத்தார்.
நாம் எப்படி இதை எண்ண வேண்டும், நாம் யார் என்ற நிலையை அறிவதற்காக விநாயகருக்கு முன் பதார்த்தத்தையும் வைத்தார்கள். அரும்புகளை வைத்திருப்பார்கள், தலை தாம்புகளை வைத்திருப்பார்கள், கனிகளை வைத்திருப்பார்கள். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொழக்கட்டை வைத்து வணங்குவார்கள். சதுர்த்தி என்றால் தீமைகளை அகற்றி வைத்து சுவைமிக்க உணவை நமக்குள் படைத்து உணவாக உட்கொள்ளும் இந்த நிலைதான் விநாயகர் சதுர்த்தி என்று தெளிவாக்க கூறப்படுகின்றது. அதாவது ஆதி இது மூலம் என்பது உயிர். இந்த உடலுக்கு நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது. இந்த உடலில் உள்ள கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்கியது உயிர். இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று உயிரை எண்ணி நான் கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று வணங்கும்படி செய்தார்கள். அதன் வழிப்படி நாம் எண்ணுவோம் என்றால் இல்லை, நம் உயிரை ஈசன் என்று வணங்கும்படி செய்கின்றார்கள். நாம் பல கோடி உடல்களை சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகன் என்று மனித உடலை எண்ணும்படி செய்கின்றார்கள். மூசிக வாகனா, நாம் மானாக இருக்கும்போது புலியின் வலையை சுவாசித்து அதனிடந்து தப்பிக்கும் உணர்வுகள் அது வாகனமாக அமைகின்றது, தப்பிக்கும் வாகனமாக. அந்த புலியின் உணர்வுகள் மான் அதிகமாக சுவாசித்து விட்டால் கணங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது. பாம்பு விஷம் கொண்டது, எலியோ சாந்த நிலை கொண்டது. பாம்பு இந்த விஷத்தை எலியின் மேல் பாய்ச்சப்படும் போது எலியின் சார்ந்த உணர்வுகளுக்கு கணங்களுக்கு அதிபதியாகின்றது. எலியின் உயிர் பாம்பை எண்ணும் போது அது உடலுக்குள் வந்து பாம்பாக பிறக்கும். ஆனால் பாம்பை கருடன் உயிருடன் எண்ணி அது வேதனைப்படுத்தி உணவை உட்கொள்ளுகின்றது. அந்த வேதனை எண்ணும் போது பாம்பு அதை பார்க்கின்றது. என்னை இப்படி கொல்லுகின்றதே ஏக்கத்தில் அந்த வேதனை உணர்வு கொண்டு வெளிவந்த பின் கருடன் உடலுக்குள் பாம்பின் உயிரான்மா செல்லுகின்றது. இப்படி ஒன்றின் பின் ஒன்று கணங்களுக்கு அதிபதியாக்கி நாம் மூசிகா வாகனா, நாம் சுவாசித்த உணர்வு அந்த வாழ்க்கையில் அமைவதும் அந்த வாழ்க்கையில் எந்த குணத்தை அதிகமாக சேர்த்தமோ அதன்படி கணங்களுக்கு அதிபதியாகி நம்மை இப்படி பல கோடி சரீரங்களில் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கி. ஏனென்றால் பாம்பின் விஷம் எலியில் சேர்க்கப்போது வினையாகின்றது. வினைக்கு நாயகனாக பாம்பாக உருவாக்குகின்றது.
அதே சமயம் கருடன் பாம்பை கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு உணவாக உட்கொள்ளுகின்றது. இதை உற்று பார்த்து பாம்பு கருடனின் உணர்வை தனக்குள் வினையாக சேர்க்கப்படுவது வினைக்கு நாயகனாக அந்த கருடனாக உருவாக்குகின்றது. இப்படித்தான் நாம் பல கோடி சரீரங்களில் சேர்த்து கொண்ட உணவுக்கொப்ப வினைகளுக்கொப்ப அது நாயகனாக மனித உருவாய் உருவாக்கியுள்ளது. இப்படி பல கோடி தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வுகள் நம் உடலுக்குள் அணுக்களாக சேர்த்து உடலிருந்து வரக்கூடிய மனம் கார்த்திகேயா, நாம் புழுவிலிருந்து ஒவ்வொன்றும் அறிந்து வந்துள்ளோம், பல வேதனைகளை அறிந்துள்ளோம். அந்த உணர்வில் கலந்து வினையாக சேர்த்து சேர்த்து இதை அறிந்திடும் அறிவாகவும் தீமைகளை அகற்றிடும் உணர்வாகவும் அந்த உணர்வின் தன்மை கொண்ட உடலாகவும் நம்மை உருவாக்கியுள்ளது நமது உயிர். ஆகவே இதை கார்த்திகேயா தெரிந்து கொள்ளும் அறிவு. கணங்களுக்கு அதிபதி கணபதி. இது விஷமென்று தெரிகின்றது, அது அடக்கும் வல்லமை மனிதனுக்குண்டு. யானை பெரிதாக இருப்பினும் அந்த யானையும் அடக்கி ஆட்சி பெறுகின்றான். கடும் விஷம் கொண்ட பாம்பாக இருப்பினும் அதை அடக்கும் முறையை தெரிந்து கொண்டு அதை அடக்குகின்றான். யானை பெரிதாக இருப்பினும் மனிதன் எண்ணம் அந்த வலு கொண்டு அதை அடக்குகின்றான். இப்படி எத்தனையோ கண்ணுக்கு புலப்படாத அணுக்களின் தன்மை வரும்போது, விஷத்தன்மை கொண்ட அணுக்கள் மனிதனுக்குள் வந்து புகும்போது அந்த நோயை அகற்றும் வல்லமையும் பெறுகின்றான். கார்த்திகேயா தெரிந்து கொள்ளுகின்றான். அதை மாற்றி அமைக்கும் சக்தியும் பெறுகின்றான். ஒரு தீமையின் நிலையில் உருவாக்கப்படும் போது தீமையை அடக்கிடும் உணர்வை இவனுக்குள் படைத்து அந்த உணர்வின் தன்மையை கொடுத்து அதை அடக்க செய்கின்றான். இதுக்காக வேண்டிதான் விநாயகர் தத்துவத்தில் அங்குச பாசவா. நாம் மனிதனாக எப்போது பிறக்கின்றோமோ இந்த ஆறாவது அறிவின் துணையால் எதனையும் அடக்க வல்லமை பெற்றவன். அதை நாம் சீராக பயன்படுத்தி இதனை அகஸ்தியன் துருவனாக்கி துருவத்தில் வரும் ஆற்றலை பெற்று உணர்ந்து தெரிந்து அதை நுகர்ந்து தனக்குள் வளர்த்து தன் மனைவிக்கும் அந்த சக்தியை ஊட்டி கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைந்து அருள்வழியை தனக்குள் பெற்று கணவன் உயர வேண்டும் என்றும் மனைவி அந்த உயர்ந்த சக்தி பெற வேண்டும் என்று அந்த அருள் எனக்குள் பெற வேண்டும் என்று இரு உணர்வும் ஒன்றானார்கள். துருவத்தை உற்று நோக்கினார்கள் கூர்மையாக. அதன் சக்தியை பெற வேண்டும் என்று ஏங்கினார்கள் அவர்கள்.
அந்த ஏங்கிய உணர்வுகள் இவருக்குள் வினையாக வளர்ந்தது, அது வலுப்பெறச் செய்தது. ஆக இவர்கள் எண்ணம் அந்த துருவத்திலிருந்து வரும் நிலையை எண்ணி அதுவே தனக்குள் உணவாக ரெண்டு உயிரும் ஒன்றான பின் எதை உற்று நோக்கினார்களோ அந்த துருவ எல்லையிலேயே இரு உயிரும் ஒன்றாகி நம்ம பூமிக்கு வரும் நம்ம செடிகளில் செடிகொடிகள் கல்லும் மண்ணும் இவைகளுக்கு உணவாக அந்த சத்தாக கொடுப்பதை இவர்கள் அந்த ஒளியாக இந்த உணர்வை மாற்றியதனால் ஒளியின் சரீரமாக இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளார் துருவ நட்சத்திரமாக. அதனின்று வெளிப்படும் உணர்வு சூரியன் வெகு தொலைவில் உதயமாகும் போது அவனுடைய ஒளி கதிர்கள் இந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிவருவதை அதை கவர்ந்து அலைகளாக பிரபஞ்சத்தில் பரவச் செய்கின்றது பூமிக்கு வெளியிலே. இப்ப நாம் மனிதனாக இருக்கும் நாம் மற்ற தீவை எத்தகைய நிலையானாலும் இதை சூரியன் காந்தப்புலன் அதை கவர்ந்து நம் பூமியில் பரவச் செய்கின்றது. ஒரு செடியின் சத்தை அது கவர்ந்து வைத்துக் கொண்டால் அதன் விளைந்த வித்திற்கு உணவாக கொடுத்து காப்பாற்றுகின்றது. இப்படி நம் பிரபஞ்சத்திற்கும் அனைத்தும் செடி கொடிகளுக்கும் கல்லுக்கும் மண்ணுக்கும் அந்த உணர்வின் துணை கொண்டே அதற்கு உணவு ஊற்றி அதை வளர்க்கின்றான் சூரியன். இதை போல அவன் விளை வைத்த உணர்வினை மனிதன் தனக்குள் உணர்வை உணர்ந்து கணவனும் மனைவியும் ஒன்றாக சேர்த்து தீமைகளை அகற்றும் உணர்வை தனக்குள் வளர்த்து கொண்ட பின் எதன் எல்லையாக வைத்தார்களோ என்று அங்கு துருவ நட்சத்திரமாக நம் பூமிக்கு வருவதை அனைத்தையும் ஒளியின் சிகரமாக மாற்றிக்கொண்டே உள்ளார். அதனை மனிதனில் வளர்ந்த அந்த உணர்வினை சூரியன் காந்தப்புலனில் கவர்ந்து பிரபஞ்சத்தில் பரவச் செய்யும் போது நமது பூமி துருவ வாயிலாக நம்ம பூமிக்கு கொண்டு வருகின்றது. அதனால்தான் அது துருவ நட்சத்திரம் என்றும் துருவ மகரிஷி துருவ நட்சத்திரமானான். அவன் சொன்ன வழிப்படி நாம் அதை பெறச் செய்வதற்காக, அந்த உணர்வை பதிய செய்வதற்காக பதிந்த நிறைய நினைவால் எண்ணி அவர்கள் எப்படி இந்த வாழ்க்கையில் அந்த நஞ்சினை வென்று இரு கணவனும் மனைவியும் ஒன்றாக நின்று உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் பிறவியில்லா நிலையை கொண்டு. இந்த உயிர் மனிதனான பின் தான் அறிந்துணர்ந்து தான் இனி பிறவியில்லா நிலையில் அடைய முடியும் என்று இந்த உணர்வின் துணை கொண்டு உருவானவன் அகஸ்தியன். ஆக துருவனானான், துருவ மகரிஷியானான், துருவ நட்சத்திரம். மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், சாமி சொன்னார் ஞாபகமெல்லாம் போடணுன்றார். இப்படி வளர்ச்சி அடைந்த நிலைகளில் நாம் மனிதனும் மனிதனின் உயர்ந்த நிலைகள் இதையெல்லாம் அடக்க வல்லமை பெற்றது.
இதை தெரிந்து கொண்டவன் மனிதன் தான் கார்த்திகேயன். பிரம்மாவை சிறைபிடித்தான் முருகன். இதன் வழியில் தனக்குள் உருவாக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி அவனின் நிலையை நாம் அதை தெரிந்து நமக்குள் அதை நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை தனக்குள் ஊழ் வினையாக பதிவை செய்து அதன் வழியில் நாம் பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். இதை அடைவதற்குத்தான் இந்த விநாயகரை வைத்தது. காலையில் மேலழுக்கையும் துணி அழுக்கையும் போக்குகின்றோம். கரையேறி வந்த பின் விநாயகரை பார்க்கின்றோம். அதன் அருகிலே வேப்ப மரம் இருக்கின்றது, இந்த பக்கம் அரச மரம் இருக்கின்றது. அந்த விநாயகருக்கு முன் அருவம்புல்லு, தலைத்தாம்பு இவைகளை போடப்பட்டுள்ளது, கனிகளையும் போடப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் கொழக்கட்டை இயற்கையில் விளைந்த நிலையில் வேக வைத்து நீக்கிவிட்டு அது சுகமிக்கதாக உணவாக உட்கொள்ளுகின்றோம். நமக்கு உகந்ததாக படைத்துக் கொள்ளும். அதனால்தான் இந்த பிள்ளை யார், இந்த உயிரால் மனிதனாக உருவாக்கப்பட்டு நம்மை எப்படி உருவாக்கியது என்ற நிலையை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த பிள்ளையார் சிந்தித்துப்பார், இந்த உயிர் உன்னை மனிதனாக எவ்வாறு உருவாக்கியது என்று தெரிந்து கொள் என்பதற்குத்தான் இப்படி வைத்தார். யானை ஏன் வைத்தார்கள்? மிருகத்தில் யானை மிக வலிமை கொண்டது. இதை போலதான் நாம் பல கோடி சரீரங்களின் வலிமைகளை சேர்த்து சேர்த்து வலிமைமிக்க உணர்வாக வளைந்து எல்லாவற்றையும் அடக்க வல்லமை கொண்ட மனிதனை உருவாக்கியது. அதன் உணர்வின் எண்ணங்கள் தான் முருகன் என்றும் மாற்றி அமைக்கும் சக்தி என்றும் பிரம்மன் என்றும் அதற்கு காரண பெயரை சூட்டுகின்றார். ஆகவே நாம் இங்கே வந்த பின் தன்னை அறிதல். இந்த உயிர் எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து இன்றைக்கு நம்மை மனிதனாக உருவாக்கியது. இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று உயிரை வணங்கும்படி செய்தார். இந்த மனிதனான பின் இந்த பேருண்மையை அறிந்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் துருவ நட்சத்திரமாக வீற்றிருக்கும் அவனின்று பின்பற்றி சென்ற சப்தரிஷி மண்டலங்கள், இந்த சப்தரிஷி மண்டலங்களில் அந்த ஒளிகாந்த சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. கண் கொண்டு இந்த சிலையை உற்று பார்த்து அந்த காவியமாக காட்டிய கருத்தினை எண்ணத்தில் வைத்து இதை நுகர்ந்து தன் உடலுக்குள் பதிவு செய்யும்படி செய்தன.
இப்படி பதிவு செய்து கொண்ட பின் மீண்டும் மீண்டும் அந்த துருவ மகிழ்ச்சினார் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் என் இரத்த நாணங்களிலே கலக்க வேண்டும், என் உடல் முழுதும் பரவ வேண்டும், என் உடலுக்குள் இருக்கும் ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று நினைவினை விண்ணை நோக்கி செலுத்தி உணவினை உடலுக்குள் செலுத்தி உடலுக்குள் இருக்கும் அணுக்களுக்கு இது பெற வேண்டும் என்ற நினைவினை செலுத்தும்படி செய்தனர். நான் இப்ப தந்தாரம் சொல்றேன், என்னால் நினைக்கவே முடியலைங்கிறாங்க, எதுக்கு என்ன பண்றது? இப்படி தன் உடலுக்குள் அதை செலுத்தப்பட்டு அந்த உணர்வினை வளர்த்துக் கொள்ளும்படி செய்கின்றன. இது செய்த கொண்ட பின் அடுத்தபடி யாரை என்ன வைக்கிறாங்க? நம்மை மனிதனாக தேளாக பாம்பாக இருக்கும்போது அதை கொண்டிருப்பார் நம்ம தாய் தந்தையர்கள். அவர் உடலுக்குள் போயிருக்கும் இந்த உயிர். ஆக கோழியை கொண்டு சாப்பிட்டிருப்பார்கள், அந்த உயிர் அவர் உடலுக்குள்ள போயிருக்கும். ஆனால் அது மனிதனாக பிறக்கும் தகுதி வருகின்றது. ஆனால் அவர் உடலிலிருந்து கருவாகி நாம் மனிதனாக உருவாக்கியது யார்? மான் புலி கொண்டு சாப்பிட்ட பின் மானின் உயிரான்மா புலியின் உடலுக்குள் சென்று மான் புலியாக பிறப்பது போன்று இந்த தேளும் பாம்பும் அடித்த நிலையில் மனிதன் அடித்தனால் இங்கே வருகின்றது. ஒரு பிராந்து அடித்தால் பிறந்த நிலையில் செல்லும், ஒரு நாய் அடித்திருந்தால் நாயின் நிலைகளுக்கு செல்லும். ஆனால் மனிதன் அடித்த பின் மனிதனின் நிலையில் பிறந்து மனிதனாக பிறக்கும் தகுதி பெறுகின்றது. ஆக நாம் மனிதனாக பிறந்த பின் முதல்ல பாம்பு அடித்தோம், ஆனால் கருவுறும் போது குழந்தையாக பிறக்கின்றது. குழந்தையான பின் என்ன எண்ணுகின்றோம்? என் குழந்தை அது 10 மாதம் அது கருவுற்றிருக்கும் போது சுமக்கின்றது. ஆனால் தன் குழந்தை வளர வேண்டும் என்று எதுவும் பெரும் மூச்சு இடுகின்றது. நாம் பிறந்த பின் நாம் ஏதாவது மண்ணிலே மற்றதிலே விளைந்தால் இது தின்னுவிடுமே, ஆபத்து வந்துவிடுமே என்று தெய்வமாக இருந்து காப்பாற்றுகின்றது. நம்மை மனிதனாக உருவாக்கியது நமது தாய் தந்தையே. நாம் பிறந்த பின் நம்மை தெய்வமாக இருந்து காத்ததும் நம்ம தாய் தந்தையே. இதை முதல்ல பழக வேண்டும். விநாயகர் தத்துவத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இப்ப தாயை அடிப்பவரும் தந்தையை பேசுவரும் இயேசுவரும், நீ எனக்கு என்ன சொத்து சம்பாதிச்சா அவங்க ஒரு கண்ணில் நீ வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைத்தவங்க உதைக்கிறவங்களும் நீ காசெல்லாம் வாங்கிட்டு விரட்டி விடுறவங்க தான் நிறையா இருக்கிறாங்க இன்னைக்கு. இது விநாயகர் தத்துவத்தில் மனிதன் ஒன்றுடன் ஒன்று ஒன்றி எப்படி வாழ வேண்டும் என்பது தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. நமக்குள் அறியாது வரக்கூடிய தீமைகள் எப்படி துடைக்க வேண்டும் என்று இந்த விநாயகர் தத்துவத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
அதாவது நாம் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணும்போது காலை 4லிருந்து 6 மணிக்குள் இதை செய்தாக வேண்டும். ஏனென்றால் துருவப்பதில் ஒருவரை இந்த விநாயகர் பார்த்து உற்று பார்த்து அந்த உணர்வின் தன்மையை நான் நுகர்ந்து என் இரத்த நாணங்கள் கலந்து என் உடல் முழுதும் பரவி என் ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி பலமுறை ஏங்கிய பின் நமக்காகப்பட்ட வேதனைப்பட்ட தாய் தந்தை இருக்கின்றனரே, நம்மை காக்க எத்தனை அவதைப்பட்டார் என்று சற்று சிந்தித்து அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். என்ன வேதனை நுகர்ந்த உணர்வுகள் அவருக்குள் கடும் நோயாகவும் இருக்கும். சில குடும்பங்களில் பாருங்க, அம்மா அப்பா மேலே குழந்தை மேலே ரொம்ப பாசமாக இருக்க தாயெல்லாம் எம்மம்மா கை குடையுது, மேல் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, தலை வலிக்குது, கண் வலிக்குதுன்னு இருப்பாங்க. குழந்தை மேலே பாசமாக இருக்கக்கூடிய தாயெல்லாம் பெருமைகள் அப்பா ஒன்றும் இல்லை, நான் எப்படியோ போகணும் கோவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே தாய் என்ன செய்யும், இந்த பாசத்தால் எடுக்கும்போது இப்படி கோவிக்கும் போது இங்கே ரத்த கொதிப்பு வருகின்றது, இங்கே பாசத்தால் எடுக்கும்போது கை கால் குடைச்சல் வருகின்றது. தாய்க்கு கொடுக்கக்கூடிய மருந்து என்ன கொடுக்குறோம், இதுதான் கொடுக்குறோம். அம்மா இதை செய்யாதான்னு சொல்லி சொன்னால் நீ 5ஆம் பசலியா இருக்க 10ஆம் பசலியா இருக்கன்னு பேச ஆரம்பிச்சு விடுறோம். தாயே 10 மாதம் நம்மளுக்கு சுமந்து எவ்வளவு ஒரு கல்லை தூக்கி நம்ம தலையில வச்சு சுமக்க முடியாது. ஆனால் 10 மாதம் சுமந்து அது பிறந்த பின் அதை எப்படி காத்தது என்ற நிலையை நாம் சற்றாவது சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இதை சொல்லுகின்றார். என் அன்னதந்தைக்கு அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும்.